நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படின்றதுக்குள்ள நம்ம மல்லியோட நிலமா மாறிடுச்சுங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூரணி அவங்க தாங்க சிறந்த தாய். ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், குடும்பம்னா சண்டை வரதா வரும், சச்சரவுகள் வரும், எல்லாத்தையும் நாம தான் மாற்றி அமைக்கணும். ஒரு பக்கம் வீட்டுக்காரர் விட்டு தரணும், மறுபக்கம் நீ விட்டு தரணும். எடுத்த உடனே பேக்கை தூக்கின்னு ஓடி வந்துறதுனால ஒரு யூஸும் இல்லை, ஒன்றுமே நடக்க போறதில்லை. அங்கே உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்துறதுன்னு சொல்லிட்டு காத்திருந்த அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் ஜம்முன்னு கும்முன்னு சந்தோஷத்துல இருப்பாங்க. ஆனால் நீ அங்கே இருந்து அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற பார்த்தியா, அப்பாதான் தெரியும் அவங்களுக்கு, இனிமே இவளை ஒன்றும் பண்ண முடியாதுடா, இவளை அசைக்க கூட முடியாது, இவன் என்னடா இந்த மாதிரி இருக்கா, ஒரு பக்கம் கல் நெஞ்சுக்கறியா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்த்து பயந்து அவங்க ஓடணும், அவங்கள பார்த்து பயந்து நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மண்டையில உரைக்கிற மாதிரி உரக்கா சொல்லி நம்ம மல்லியா கோவிலிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க நம்ம அன்னபூரணி. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் வேற லெவல் டே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஃபீல் ஆகுது. சரி, இவங்க வீட்டுக்கு கூட்டின்னு போகும்போது வழியில நம்ம பாபுவும் பார்த்துறாரு. உடனே ஃபோன் பண்றாரு, அங்கே ஆட்டோவை நிறுத்த சொல்றாரு, அங்கேயே நிறுத்துறாங்க. போய் என்னாச்சு ஏதாச்சு பிரச்சனைகளை எல்லாமே ஒரு பக்கம் பேசுறாங்க. உடனே நடந்த கதை, வந்த கதை, சொந்த கதை, சோக கதைலாம் சொல்லி, இந்த அண்ணன் இருக்கிறதவே மறந்துட்டல, அண்ணன் இருக்கானா இல்ல செத்துட்டானா நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு நம்ம மல்லியை. மல்லி இருந்து என்ன மன்னிச்சிருண்ண, நீங்க வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கீங்க, வீட்டுக்குன்னு வந்தா நீ மாப்பிள்ளை கூட தான் வரணும், இல்லைன்னா நீ வீட்டுக்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அந்த ஒரு வார்த்தையை நான் காப்பாற்றணும், எங்க அண்ணன் பேச்சை என்னைக்குமே நான் மீற மாட்டேன், எங்க அண்ணனுக்கு தேவையில்லாத அசிங்கத்தையும் நான் தர மாட்டேன், ஏன்னா எங்க அண்ணன் மேல அந்த அளவுக்கு நான் உயிரை வச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த வார்த்தையில தாங்க நம்ம மல்லி அப்படியே சும்மா ஹைட்ல போய் உக்காந்துட்டாங்க. இதுக்கு மேல மல்லியை ஒன்றும் பண்ண முடியாது, டேய் அடிச்சு ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருந்தப்ப அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதமா இனிமே தான் மல்லியோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. நம்ம மல்லியோ அண்ணன் கிட்ட பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் அதிகாரி விசாரணையை முடிச்சுட்டு வெளியே வராங்க. அந்த சமயத்துல நம்ம அன்னபூரணியும் மல்லியும் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே பார்க்கணும் அப்படியே கிட்டு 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 நட்டுங்கிறான். ஒரு பக்கம் விஜய், ராஜேஸ்வரி, ரஞ்சிதமெல்லாம் எங்க அந்த அதிகாரி என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கம்மா போயிருந்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி கோவிலுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய் பார்த்துட்டு என்ன பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம, நீங்க இருந்துதான் ஆகணும், இரு நானே சொல்றேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ வா போன்றதுக்கு ஒன்றும் நான் ஆடோ மாடா இல்லை, என் வீடு என் பொண்ணு, அவளுக்காக நான் இருப்பேன். என்ன போன்றதுக்கு ரைட்ஸ் உங்களுக்கு இல்லை, என்ன இங்கே இருன்ற ரைட்ஸுக்கும் உங்களுக்கு இல்லை, நான் இருப்பேன், அது என்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி விஜய்க்கு சொல்றாங்க. விஜய் அப்படியே சும்மா மூஞ்சி எட்டுன்னு போயிட்டு எங்க வச்சு பாருன்னு சொல்லிட்டு தெரியலங்க. மறுபக்கம் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் சைலண்டா நின்று இருக்காங்க. அவங்க கிட்ட போய் என் ஆட்டத்தை முடிச்சிட்டேன், இனிமே மல்லி வரமாட்டா, மல்லியோட ஆட்டம் முடிஞ்சிடா அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா சந்தோஷமா இருந்தீங்கல்ல, அது எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்க திரும்ப வந்துட்டேன்.
திரும்ப வந்துட்டேன், இதுமே தான் இருக்கு உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லி அவங்க அப்படியே சும்மா குத்தி காட்டுறாங்க. அப்படியே அவங்க மனசு அளவில் ஒரு பக்கம் நொந்து போவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நொந்து போகிறதுக்குன்னா அது மனுஷ ஜென்மமா? அதெல்லாம் அறியப்படாத ஜென்மங்க. அதுக்கெல்லாம் மனுஷன்றதே ஒன்று இல்லை. இவரை எப்படி எந்த மாதிரி சாய்க்கலாம், எப்படி இவங்களை ஒரேடியாக முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரஞ்சிதம் ராஜேஸ்வரியோட திங்கிங் எல்லாமே அப்படிதான் இருக்கு. நம்ம அண்ணா பொண்ணு இருந்தேனே, என் மகளை எப்படி திரும்ப வீட்டுக்கு கூட்டின்னு வந்தேன் பார்த்தியா, நீங்கள் வெளியே அனுப்பிச்சு வச்சுட்டா அடுத்த செகண்டே என் மகளை அப்படி வெளியவே இருந்துருவான்னு நினச்சிங்களா? இனிமே தான் எங்களோட ஆட்டமே ஆரம்பம், இதுக்கப்புறம் தான் பார்க்க போறீங்க நாங்கள் யாரு என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயிலே வாய்ஸோட அழுறாங்க நம்ம அன்னபூரணி. அதை பார்த்ததும் ராஜேஸ்வரி ரஞ்சித்துக்கு ஒரு பக்கம் பத்திக்கிட்டு வருது, இவெல்லாம் பேசுற அளவுக்கு வச்சுட்டீங்கள அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வராங்க. டே டே டே, யார் பேசுறாங்கன்னு முக்கியம் இல்லை, பேசுற விதத்துல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இவன் பேசுறான் அவன் பேசுறான்னா யார் வேணாலும் பேசுவாங்க, உண்மையை பேசுறாங்களா பொய்யை பேசுறாங்களா அதுதாங்க முக்கியமான மேட்ரு. அதெல்லாம் நம்ம அன்னபூரணி தெளிவா அழகா பேசுறாங்க. விஜய் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான், என் பொண்ணுக்காக தான் திரும்ப திரும்ப நான் வரேன், என்னோட செல்ஃபி எனக்கே தெரியுது செல்ஃபினஸ், நான் ரொம்பவே கேவலமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ கேவலம் இல்லை, கேவலத்துக்கும் கேவலமானவன், அவ அவ பேச்சை கேட்டுன்னு உன் இஷ்டத்துக்கு ஆடுனுக்கிட்ட இடம் மொடப்பாயில அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூரணி ஒரு பக்கம் பார்வை பாக்குறாங்க. அந்த பார்வையிலே ஒரு பக்கம் அசிங்கப்பட்டு நின்று இருக்காரு நம்ம விஜய். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, நம்ம விஜயோட சாப்டர் இதோட க்ளோஸ் ஆக போகுதுங்க. என்னடா சொல்ற, புதுசா இருக்குது தினுசாவும் இருக்கு, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷமா போயின்னு இருக்கிற இந்த சூழல்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது. என்னடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு இதுக்கு மேல மல்லியம்மா வீட்டை விட்டு துரத்துறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு அடுத்த செகண்டே அந்த அதிகாரி நம்பர் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு நானே போயிடுவேன், எங்க அம்மா இல்லாத இடத்துல நான் இருந்து நான் எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்ற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி விஜய்க்கு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. இப்போ விஜய் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.